அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேள்வியும் தெளிவும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு வருகை தந்த ஒருவர் இஸ்லாமிய கடமைகள் குறித்து சில கேள்விகளை கேட்டுவிட்டு அல்லாஹ்விடமிருந்து கொண்டு வந்தவற்றை நான் முழுமையாக நம்பி ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டு, என்னுடைய கூட்டத்தார்களில் இங்கு வராமல் இருப்பவர்களுடைய தூதுவனாவேன் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஆறு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மார்க்க சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்டு அதற்குண்டான தெளிவை பெற்றுக்கொண்டவர் தன் கூட்டத்தாரிடம் சென்று இது குறித்து தெளிவான விளக்கத்தை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டு இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டார். இஸ்லாம் அறிவுபூர்வமான அற்புதமான ஒரு மார்க்கம். ஏன், எதற்கு, எப்படி, என்ன, எவ்வாறு என்று கேள்வி கேட்டு சிந்தித்து தெளிவு பெறுவதற்கு ஊக்குவிக்கக்கூடிய அழகிய மார்க்கம். அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்கப்பட்ட அந்த கேள்விகள் குறித்து வேதமறை குர்ஆனிலே சில வரலாறுகளே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபியே, ஒரு கிராமத்தை கடந்து சென்றவரை நீர் பார்த்திருக்கிறாயா? அவர் அக்கிராமத்தில் உள்ள வீடுகள் வீடுகளுடைய முகடுகள் எல்லாம் இடிந்து பாழாய் கிடக்க கண்டு, இவ்வூர் மக்கள் இவ்வாறு அழிந்த பின்னர் அல்லாஹ் இவர்களை எப்படி உயிர்ப்பிப்பான் என்று கேட்டார். ஆகவே அவருடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காக அல்லாஹ் அவரை நூறு ஆண்டுகள் வரை மரணிக்கச் செய்து பின்னர் அவரை உயிர்ப்பித்து அவரை நோக்கி, இந்த நிலையில் நீர் எவ்வளவு காலம் இருந்தீர் என்று கேட்க, அவர் ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் சில பாகம் இருந்தேன் என்று கூறினார். அதற்கு அல்லாஹ், இல்லை, நீர் நூறு ஆண்டுகள் இந்த நிலையில் இருந்தீர். இதோ உம்முடைய உணவையும் உம்முடைய பானத்தையும் பார்ப்பீராக, அவை இதுவரை கெட்டுப்போகவில்லை. ஆனால் நீ பயணித்து வந்த உமது கழுதையை பார்ப்பீராக, அது செத்து மக்கி எலும்பாக கிடக்கிறது. இன்னும் உம்மை போல் சந்தேகிக்கும் மனிதர்களுக்கு ஓர் அத்தாட்சியாக ஆக்குவதற்காக கழுதையின் எலும்புகளையும் நீர் பார்ப்பீராக. எப்படி அவற்றை கூடாக சேர்த்து அதன் மீது மாமிசத்தை அமைக்கிறோம் என்று கூறி அவ்வாறே அல்லாஹ் உயிர்ப்பித்து காட்டினான்.
இவை அனைத்தும் அவர் முன் தெளிவாக நடைபெற்ற போது நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தின் மீதும் பேராற்றலுடையவன் என்பதை நான் உறுதியாக அறிந்து கொண்டேன் என்று கூறிய இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இதுபோன்று விசுவாசம் கொண்ட பிறகு நபித்தோழர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட பல்வேறு சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் வேதமறை குர்ஆனுடைய வசனங்கள் மெய்ப்பித்து காட்டுகிறது. இஸ்லாமிய மார்க்கம் அது மறைவான சில விஷயங்களை நம்ப வேண்டும் என்று குறிப்பிடுகிறது. அந்த மறைவான விஷயங்களை நம்புவதிலே சில கட்டங்களிலே யாருக்காவது தெளிவு கிடைக்க வேண்டும் என்றால் அவர்கள் தங்களுக்கு உண்டான தெளிவை கேட்டு அறிந்து கொண்டதற்கு பின்பாக அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்கு வேதமறை குர்ஆன் தெளிவான சான்றுகளை பகிர்ந்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா மார்க்க ரீதியான உண்டான விஷயங்களை கேட்டு அறிந்து தெளிவு பெறுவதற்குண்டான வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.